கடகராசி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி இரவு 11:01 தொடங்கி சூரிய கிரகணம் 12:22 நிறைவடைஞ்சிச்சு. சூரிய கிரகணம் தொடங்கி 40 நாட்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் பல்வேறு விதமான மாற்றங்கள் நடக்கும். அந்த வகையில் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், அதிர்ஷ்டங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நடப்பு ஆண்டில் சூரிய கிரகணமானது செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி இரவில் உத்திர நட்சத்திரம் சிம்ம ராசியில் ஏற்பட்டு இருக்கு. சூரியனும் கேதுவும் இந்த நேரத்தில் இணையக்கூடும். சூரியன் கேது இணையும் போது 3 ராசிகளுக்கு பாதிப்புகள் ஏற்படும். மேஷம், சிம்மம், தனுசு ஆகிய 3 ராசிக்காரர்களுக்கு சற்று அதிகமான பாதிப்புகள் ஏற்படும். இது தவிர சிம்மத்திற்கு முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய ராசிகளான கடகம், கன்னி ஆகிய ராசிகள் என மொத்தம் 5 ராசிகளுக்கு சூரிய கிரகணத்தின் பாதிப்புகள் ஏற்படும். அதே போல மிதுனம் ராசி அல்லது லக்னக்காரர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தீரும். மீனம், விருச்சகத்திற்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். 40 நாட்களுக்குள்ள நல்ல விஷயங்கள் நடக்கும். அந்த வகையில் வரும் 40 நாட்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகும் மாற்றங்கள், நன்மைகள், தெய்வ வழிபாடுகள் குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடகராசிக்காரர்களுக்கு டாப் கிளாஸ் யோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த 40 நாட்கள் இருக்கும். யார் உங்களை ஏமாற்றுறாங்க, குழப்புறாங்க அப்படின்றத கண்டறியும் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். அடுத்த 40 நாட்களுக்கு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு அப்பட்டமாக கண்ணுக்கு தெரியும். வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து பாடங்களையும் கற்றறியும் காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். உங்களை ஏமாற்றிய நபர்களை மீண்டும் மன்னித்து ஏற்றுக்கொண்டால் தேவையில்லாத பாதிப்புகளை சந்திக்க நேரிடும். கடந்த 3 ஆண்டுகளாக பல்வேறு பாதிப்புகளையும் சவால்களையும் சந்தித்து வந்திருப்பீங்க. இந்த சூரிய கிரகண காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்கிறதுனால இதனை பயன்படுத்தி கொள்வது ரொம்பவே நல்லது. System, software, IT, communication, AI technology, prompt இன்ஜினியர்களுக்கு நல்ல நேரமாக இருக்கும். குறிப்பாக மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு அமோகமான மாற்றங்கள் கிடைக்கும். இடமாற்றம் உண்டாகும். வீடு, நிலம் விற்பனையாகாமல் காத்திருக்கிறவங்களுக்கு விற்கக்கூடிய யோகம் உண்டாகும். நல்ல ஆள் கிடைப்பார்கள். வேறு மொழி பேசுபவர்களால் வீடு, நிலம் விற்கும் யோகம் உண்டாகும். வேற்று மொழி பேசும் மனிதர்கள் மூலமாக ஆதாயம் ஏற்படும். நல்ல பெயர் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். சான்றோர்களால் சான்றிதழ் கொடுக்கக்கூடிய நிலைமை உண்டாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முழித்து கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் எடுக்கும் புதிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும்.
அரசு பதவிகளை அலங்கரிக்கும் யோகம் உண்டு. நல்ல பதவிகள் உங்களை தேடி வரும். அரசியல்வாதிகளுக்கும் எதிர்பாராத பதவிகள் கிடைக்கும். அடுத்த 40 நாட்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். நல்ல விஷயங்களை செய்தும் கெட்ட பெயருடன் இருப்பவர்களுக்கு இனி நல்லபடியாக மாறும். பணவரவு அற்புதமாக இருக்கும். உங்களை பிரிந்து போன சகோதர சகோதரிகள் மீண்டும் உங்களை தேடி வந்து அன்பு காட்டுவார்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன வழிபாடு செய்யணும், பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆற்றல் அதிகமாக இருக்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், சொத்துகள் வரக்கூடிய நேரம் இது. மாமனாருடைய ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கழுத்து, எலும்பு, சுளுக்கு தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்கிறது நல்லது. கம்யூனிகேஷன்களில் தடைப்பட்டு ஜெயிக்கும் யோகம் உண்டாகும். அருகில் இருக்கிற சிவபெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு பாகற்காய், பலாப்பழம், செம்பு பாத்திரம், கோதுமையை பிராமணர்களுக்கு தானமாக கொடுத்து வழிபட்டு வர்றது நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றையும் ஏற்படுத்தும்.